Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.2 11வது கணக்கு பார்க்க போகிறோம். PQ 4.5 centimetre, கோணம் R 35 degree மற்றும் உச்சி Rஇலிருந்து வரையப்பட்ட நடுக்கோட்டின் நீளம் RG equal to 6 centimetre என அமையுமாறு முக்கோணம் PQR வரைக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம கொடுக்கப்பட்ட அளவுகளை பயன்படுத்தி ஒரு உதவி படம் வரைய போகிறோம். இங்கே நம்ம முக்கோணம் வரைகிறதுக்கு இந்த ரெண்டு அளவுகளை மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். அதாவது PQ 4.5 centimetre, நடுக்கோடு RG வந்து 6 சென்டிமீட்டர். இந்த ரெண்டு அளவுகளையும் பயன்படுத்தி நம்ம முக்கோணம் வரைய போகிறோம். அந்த வரைந்த முக்கோணத்தில் உச்சி கோணம் 35 டிகிரியாக அமைந்தால் நம்ம வரைந்த முக்கோணமானது கரெக்டான முக்கோணம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம உதவி படம் வரைய போகிறோம். உதவி படத்தில் அடிப்பக்கம் PQக்கு நமக்கு அளவு கொடுத்துட்டாங்க 4.5 சென்டிமீட்டர். ஸோ அடிப்பக்கம் PQவின் அளவு 4.5 சென்டிமீட்டர். ஸோ இதிலிருந்து உச்சிக்கோணம் 35 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ உச்சிக்கோணமானது நமக்கு 35 டிகிரியாக இருக்குது. உச்சியான Rல இருந்து PQவின் மையப்புள்ளியான Gக்கு வரையக்கூடிய கோடு தான் நடுக்கோடு நமக்கு. ஸோ நடுக்கோடு RGயின் நீளம் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 6 சென்டிமீட்டர். ஸோ நம்ம இதில் இந்த ரெண்டு அளவுகளை தான் பயன்படுத்தி முக்கோணம் வரைய போகிறோம். கோணம் R ஆனது 35 டிகிரியாக கிடைத்தா நம்ம வந்து வரைந்த முக்கோணம் கரெக்டுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நமக்கு அடிப்பக்கம் PQவின் அளவு வந்து 4.5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. 4.5 சென்டிமீட்டரில் ஒரு கோடு வந்து வரைய போகிறோம். 4.5ல் இணைச்சிக்கிறோம். ஸோ இந்த முனையானது நமக்கு P, இது Q. இதனுடைய அளவு 4.5 சென்டிமீட்டர். நமக்கு உச்சி கோணம் Rஇன் மதிப்பு 35 டிகிரின்னு கொடுத்துருந்தாங்க. அந்த 35 டிகிரியை நம்ம எங்கே எடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த அடிப்பக்கம் P அப்படிங்கிற முனையிலிருந்து 35 டிகிரியை எடுக்க போகிறோம். 35 டிகிரிங்கிறது குறுங்கோணம். ஸோ நம்ம குறுங்கோணத்தில் 35 டிகிரி எடுக்கிறோம். ஸோ இதை Pயோட இணைச்சிக்கிறோம். ஸோ இந்த கோட்டிற்கு நம்ம ஈன்னு சொல்லி பெயரிடுறோம். அதாவது PEங்கிற கோடாக இதை மார்க் பண்ணிக்கிறோம். இதுக்கு வந்து 35 டிகிரி. அடுத்த ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த PE அப்படிங்கிற இந்த கோட்டிற்கு ஒரு செங்குத்து கோடு வரைய போகிறோம். அதாவது 90 டிகிரியில் ஒரு கோடு PEயில் வரைய போகிறோம். ஸோ PEங்கிற கோட்டு மேலே இந்த 0ங்கிற கோடு இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம 90 டிகிரியில் ஒரு புள்ளி வைக்கிறோம். ஸோ இந்த புள்ளியையும் Pயையும் இணைத்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கோடானது PF அப்படின்னு சொல்லி நம்ம பேரிட்டுக்கிறோம். இந்த இடத்துல நமக்கு அமைந்திருக்கிற கோணம் வந்து 90 டிகிரிங்கிறத நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட அளவுகளில் ரெண்டு அளவுகளை யூஸ் பண்ணிட்டோம். அதாவது PQக்கு 4.5 சென்டிமீட்டரில் ஒரு கோடு வரைந்தோம். 35 டிகிரியை நம்ம Pல இருந்து எடுத்திருக்கிறோம். ஸோ PEங்கிற கோடு PFங்கிற ரெண்டு கோடுகள் வரைந்தாச்சு. இப்போ இந்த PQங்கிற கோட்டுக்கு மையப்புள்ளி Gயை கண்டுபிடிக்கணும். காம்பஸில் PQவின் அளவில் பாதிக்கு மேலே, இது வந்து பாதி. ஸோ பாதிக்கு மேலே ஒரு அளவு எடுத்து Pலேருந்து ஒரு வில் வெட்ட போகிறோம். மேலே ஒரு வில், கீழே ஒரு will. So இதே அளவை மாற்றாமல் Qல வச்சு மேலே ஒரு வில், கீழே ஒரு will. So இந்த இரண்டு விற்களும் வெட்டக்கூடிய புள்ளிகளை நம்ம குறித்து வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு புள்ளிகளையும் இணைத்து ஒரு கோடு வரைந்தோம் அப்படின்னா இந்த கோடானது நம்ம வரைந்த PQங்கிற கோட்டை இரண்டு சம பாகமாக பிரிக்கும். ஸோ இந்த புள்ளியை நம்ம G அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். நம்ம PQக்கு வரைந்த செங்குத்து கோடானது PEல இருந்து வரையப்பட்ட இந்த செங்குத்து கோடை வெட்டக்கூடிய இந்த புள்ளியை O அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். இந்த OP R OQ ரெண்டுமே சமமாக தான் இருக்கும். இந்த ரெண்டில் ஏதேனும் ஒன்றை ஆரமாக கொண்டு ஒரு வட்டம் வந்து வரைய போகிறோம். இந்த வட்டத்தின் மீது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கோணத்தின் மூன்றாவது முனையான R வந்து அமையும். ஸோ அந்த வட்டத்தின் மீது நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட நடுக்கோட்டின் நீளமான 6 சென்டிமீட்டரை காம்பஸில் அளவு எடுக்கிறோம். எடுத்து PQவின் மையப்புள்ளியான Gலேருந்து நம்ம வரைந்த இந்த வட்டத்தின் மீது ஒரு வில் வெட்டுறோம். இந்த வில்லானது வட்டத்தை வெட்டக்கூடிய அந்த புள்ளி தான் நமக்கு தேவையான முக்கோணத்தின் மூன்றாவது முனையான R. So இப்போ PR மற்றும் QR ரெண்டையும் நம்ம இணைத்துக்கிறோம். இப்போ வந்து நமக்கு முக்கோணம் PQR கிடைச்சிருச்சு. நமக்கு கோணம் R ஆனது 35 டிகிரின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கோணமானது 35 டிகிரியாக இருக்குதான்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். RPங்கிற பக்கத்தின் மீது வைத்து இந்த கோண அளவை வந்து நம்ம பார்க்கும்போது 35 டிகிரி. ஸோ நமக்கு 10, 20, 30, 35 டிகிரியாக இருக்குது. ஸோ அந்த டிகிரியை நம்ம இங்கே குறிச்சிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம வரைந்த முக்கோணமானது சரியான முக்கோணம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நடுக்கோட்டின் நீளம் நமக்கு 6 சென்டிமீட்டர் கொடுத்துருந்தாங்க. அதையும் நம்ம படத்தில் குறிச்சுக்கிறோம். ஜியையும் ஆரையும் இணைத்து டாட்டர் லைனில் ஒரு கோடு வரைந்துக்கிறோம். இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட நடுக்கோடு. நடுக்கோட்டின் நீளம் 6 சென்டிமீட்டர். ஸோ இதுதான் நமக்கு தேவையான முக்கோணம் PQR. நமக்கு கணக்கில் PQR அப்படிங்கிற முக்கோணம் வரைவதற்காக அடிப்பக்க நீளம் PQவின் நீளம் கொடுத்துட்டாங்க, நடுக்கோட்டின் நீளம் RGயின் நீளம் கொடுத்துட்டாங்க, கோணம் Rஇன் மதிப்பும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மூன்று அளவுகளில் நம்ம இந்த ரெண்டு அளவுகளையும் பயன்படுத்தி முக்கோணத்தை வரைகிறோம். மூன்றாவது முனையான Rல 35 டிகிரி நமக்கு கிடைச்சிரும். PQங்கிற அடிப்பக்கத்தை ஃபர்ஸ்ட் வரைஞ்சுக்கிறோம். இதனுடைய மையப்புள்ளியான Gயை கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம இந்த வில் வெட்டி மையப்புள்ளி Gயை கண்டுபிடிக்கிறோம்.
இங்கே வந்து நம்ம ஒரு வட்டம் வரைந்தாதான் இந்த முக்கோணத்தின் மூன்றாவது முனையான ஆரை கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதற்காக தான் இந்த 35 டிகிரியை பியில இருந்து வரைந்து ஒரு கோடு வரைகிறோம். அதற்கு செங்குத்து கோடு ஒன்று வரைகிறோம். ஸோ இந்த PQவின் செங்குத்து கோடானது இந்த செங்குத்து கோட்டை வெட்டக்கூடிய புள்ளியை நம்ம ஓன்னு சொல்லி குறித்து OP or OQ அப்படிங்கிற ஆறு அளவை எடுத்து ஒரு வட்டம் வரைகிறோம். அந்த வட்டத்தின் மீது நடுக்கோட்டின் நீளத்தில் ஒரு வில் வந்து வெட்டுறோம்.